என் நாமத்துக்கு பயந்திருக்கிறவர்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அது செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நல்ல கரந்தட்டி, ஒரு விசை, ஒரு விசை, நல்ல கரந்தட்டி. ஆண்டவரே, உம்முடைய நாமத்துக்கு நான் பயந்திருக்கிறவனாய், பயந்திருக்கிறவனாய் உம்முடைய சமூகத்திலே வந்து நான் அமர்ந்திருக்கிறேன். உம்முடைய செட்டைகளின் கீழே எனக்கு ஆரோக்கியம் இருக்கும் என்பதை நான் நம்புகிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீதியின் சூரியன். நன்றாக கவனிங்க. அந்த வார்த்தையை நீங்கள் வாசித்தீர்களானால் முதல் வசனத்திலே பார்க்கும் பொழுது கர்த்தருடைய நாளை குறித்து அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. இது ஒரு விசேஷமான ஒரு செய்தி. நல்லா கவனிங்க. சூளையை போல எரிகிற நாள் வரும். எப்படி? சூளையை போல எரிகிற நாள் வரும். அப்படி என்ன? எல்லா அக்கினி என்ன பண்ணும்? எல்லாரையும் என்ன பண்ணும்? பட்சிக்கிற நாட்கள் ஒன்று வரும். நல்லா கவனிங்க. கர்த்தருடைய நாள் பயங்கரமான நாள். அப்பொழுது அகங்காரிகள் யாவரும், யாரு? அகங்காரிகள் யாவரும், அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் எல்லாம் சுட்டெரிக்கப்படுவார்கள். ரிபா ஷனா மோதியா நமோஷா லகாத்தியா நகதரமா தியானமோ சியாலாதாரமா. ஓ, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க ஆண்டவரே. அந்த நாட்களில ஆண்டவரே, நான் துரும்பா இருக்கக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, அக்கினி என்னை பற்றி ஆண்டவரே எரியக்கூடாது ஆண்டவரே. நான் எரிந்து போக கூடாது ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றாக கவனிங்க. வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும். யாருக்கும்? அகங்காரிகளையும் அக்கிரமம் செய்கிறவர்களையும் சுட்டெரிக்கும். அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமற் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எந்த பலனையும் அனுபவிக்க முடியாது. எல்லாவற்றையும் சுட்டெரித்து போடும் ஒரு நாள் வரும். புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம், அவர்களுடைய வேலைப்பாடு என்ன பண்ணுமா? அக்கினியினாலே சோதிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ரிமோஷனா நகோலியா போஷனா தரவதரவா. இந்த பூமியில நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் என்ன இருக்கு? நியாய தீர்ப்பு ஒன்று உண்டு.
நன்மை செய்தால் நன்மை அனுபவி, தீமையை செய்தால் தீமை உங்களை பின்தொடரும். ஹல்லேலூயா. நன்றா கவனிங்க. அப்போ நல்லா கவனிங்க. அதனால தான் அவர் சொல்றாரு, ஆனாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படும், அந்த நாள் வரும். ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிறவர்கள், பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அது செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல வருவீர்கள். நல்ல கரந்தட்டி, நல்ல கரந்தட்டி. நாம் அற்று போக மாட்டோம். அவங்க ஒரு நாள் எரிந்து போக மாட்டோம். நம்முடைய பயிர், நம்முடைய எல்லாவற்றிலும் சகல விதத்திலும் நன்மை அனுபவிப்போம். ஒன்றும் எரிந்து போகாது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் தேடாதவர்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுவார். நாம் அவருக்கு பயந்திருந்தோமானால், அவருடைய நாமத்தின் மேல் பயந்திருந்தோமானால் எந்த தீங்கும் நம்மை அணுகாது. விசேஷ பாதுகாப்பு நமக்கு உண்டாகும். அங்க சொல்றாரு, நீதியின் சூரியன் உதிக்கும், அது செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல வருவீர்கள். அல்லேலூயா. ஆனா அங்க பார்க்கிற நல்ல கவனிங்க, முதல் வசனத்துல அகங்காரிகளும் அக்கிரமக்காரரும் அவங்க துரும்பா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? எரிந்து போயிடுவாங்க. அவங்க சொல்றாரு, அது அவர்களுக்கு வேரையும் அக்கினி அவர்களை சுட்டெரிக்கும், அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமற் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஆனால் அவருக்கு பயந்திருக்கிறவர்கள் மேல், அவருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மீதிலோ நீதியின் சூரியன் மறைக்கும். நீதியின் சூரியன் உதிக்கும், அது செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். அப்போ அந்த செட்டைகளின் கீழே அடைக்கலம் புக ஒரு தகுதி நமக்கு வேணும். அவருக்கு பயந்து நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவருடைய நாமத்துக்கு நடுங்குகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அதான் சொல்றேன், செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல வளர்வீர்கள். அது மாத்திரமல்ல, அங்க சொல்லுகிற வார்த்தையை கவனிங்க. துன்மார்க்கரை மிதிப்பீர்கள், நான் இதை செய்யும் நாளில் அவர்கள் உங்கள் உள்ளங்காலின் கீழ் சாம்பலாயிருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்ல. நல்ல கரந்தட்டி, நல்ல கரந்தட்டி. ஹல்லேலூயா. ஒவ்வொரு துன்மார்க்கனும் உங்ககிட்ட சேர முடியாது. அவர்கள் என்ன பண்ணுவாங்களா? அவர்களை மிதிப்பீர்கள்.
ஹல்லேலூயா. துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்காலின் கீழ் சாம்பலாயிருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப என்ன, நல்லா கவனிங்க. உங்களுக்கு எதிராய் வந்தவர்கள் எல்லாம் கர்த்தருடைய அக்கினி அவர்களை சுட்டெரித்து போடும். நீங்க வெந்து எப்படி இருப்பீங்க? நடந்து போவீங்க. அவர்களுடைய சாம்பலை நீங்க மிதிப்பீங்க. துன்மார்க்கன் இனி இல்ல, அவன் அழிந்து போயிட்டான். ஏனென்றால் கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்தவர்களை அவர் சூழ இறங்கி பாதுகாத்துக் கொள்ளுகிறவராயிருக்கிறார்.